ஹாய் கைஸ், நாம் இப்போ என்ன பார்க்கணும்னா, நம்ம வண்டி எடுத்து 2-3 நாள் ஆச்சுங்க, நின்றே கிடக்குது. அதனால் காலையில் வந்துங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். பாருங்கள், சாவி போடுறோம். பாருங்கள், சாவி காலையில் போட்டோன்னே எல்லா இது லைட்டெலாம் இதுங்களா, ஹேண்ட் பிரேக் லைட்டு இதுங்களா, ஹேண்ட் பிரேக் லைட்டை இப்படி எடுத்து விட்றணும். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி தாங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னே 5 நிமிஷம் எக்ஸலேட்டரே பாருங்கள், இது எக்ஸலேட்டர் அமுத்தக்கூடாது. 5 நிமிஷம் வண்டியை ஓடுற கூடணும் காலையில் எப்போவுமே. ஏன்னா இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா காலையில் நின்றுட்டுருக்கனால என்ன கேட்டிங்கன்னா இன்ஜின் ஆயில் பூரா கீழே இருக்கும். எடுத்தோன்னா நம்ம போய் எக்ஸலேட்டர் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பிஸ்டன் கிஸ்டன்லாம் உடஞ்சி போயிடும். காலையில் நேரத்தில் வந்து ஒரு 2-3 நாளெல்லாம் வண்டியை ஓட்டாமல் நின்றுச்சுன்னா காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஓட விட்டு தான் எப்போவுமே நம்ம வண்டியை வந்து ரேஸ் பண்ணணும். அப்புறம் தான் நம்ம லோடுக்கு போகிறோம்னா கிளம்பி போகணுங்க. டக்குன்னு நம்ம ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் இந்த காலையில் நேரத்தில் அதே மாதிரி சாவி போடல பார்த்தீங்கன்னா டீசல் மோட்டர் பின்னாடி ஓடும். அந்த டீசல் மோட்டர் சவுண்டு ஆஃப் ஆனதுக்கு பிறகு தான் நம்ம சாவியை ஆன் பண்ணணுங்க. அந்த டீசல் மோட்டர் சவுண்டு ஆஃப் ஆனதுக்கு பிறகு செல்ஃப் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் வண்டி ஓடுற விட்டு அப்புறம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போனோம்னா சரியாக இருக்குங்க. இல்லைன்னா ஆயிலெல்லாம் கீழே இருக்கிறனால பார்த்திங்கன்னா வர இன்ஜின் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்மளுக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மெயின்டெனன்ஸ் இருக்காது, லைஃப் லாங் வராது. நம்ம வண்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம வண்டி கரெக்டாக கை கொடுக்குங்க வண்டி. பாருங்கள், சாவி ஆன் பண்ணுற பாருங்கள், பார்த்தீங்களா கரெக்டாக நார்மலாக இருக்குது. இதுக்குள்ளேயே போயிட்டு போயிட்டு முள் வந்துருக்கணும் எப்போவுமே, எவ்வளோ லாங் ஓட்டினாலும் சரி. அதாவது இந்த சென்டர் கோட்டுக்கு மேலே தாண்டிச்சுனா மட்டும்தான் நம்ம போய் எலக்ட்ரிஷன் பார்க்கணும், இல்லை பேட்ரி வந்து இது பேட்டரி கடைக்காரன் போய் பார்க்கணும், இல்லைன்னா ரேடியேட்டர் கழட்டி சர்வீஸ் பண்ணணும். என்னென்னு நம்ம போய் மெக்கானிக்கை பார்த்துக்கணும் அப்போவே. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அதை கண்டுக்காமல் அட சென்டரில் என்ன ஏறிச்சாதே அப்படின்ட்டுலாம் நம்ம ஓட்டவே கூடாதுங்க. மெயின் வந்து டெம்பரேச்சர் தான் பக்காவாக நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அடிக்கிறக்கா கூல்ண்ட் ஆயிலெலாம் மாற்றிடணும். ஒரு 20,000 கிலோமீட்டருக்கு 20,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கூல்ண்ட் ஆயிலை மாற்றி விட்றணும். நம்மளுக்கு சேஃப்டிங்க அதான். டெய்லியுமே தண்ணி வார்த்துட்டு கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா நம்ம வண்டி எப்போவுமே நம்மளுக்கு பக்க பலமாக கை கொடுக்கும்.